ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வணங்கி வரவேற்கிறோம். அகரம் சென்றாயப்பெருமாள் திருக்கோவில். அகரம் வெள்ளாஞ்செட்டியார் சமூகத்தைச் சேர்ந்த அனைத்து கோத்திரக்காரர்களுக்கும் அமைந்துள்ள பிரதானமான குலதெய்வ கோவில். எல்லா குலதெய்வங்களையும் ஒன்றிணைத்து சகல தெய்வ தேவதைகளுக்கெல்லாம் தலைவனாக விளங்குகின்ற பரபிரம்மமான பகவானேயான பரமாத்மாவாயான பரபிரம்மஸ்வரூபமான சாட்சாத் மகாவிஷ்ணு பெருமாள் எம்பெருமான் ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீ பரவாசுதேவன் குடிகொண்டிருக்கின்ற அற்புதமான க்ஷேத்திரம்தான் அகரம் சென்றாயப்பெருமாள். சித்திரை மாதம் ஐந்து சனிக்கிழமையும் புரட்டாசி மாதம் ஐந்து சனிக்கிழமையும் வெள்ளமெனத் திரள்கின்ற மக்கள் வந்து கூடி கொண்டாடி வழிபட்டு போற்றுதலுக்குரிய பகவானுடைய அருட்பேராற்றலையும் அருட்பிரசாதத்தையும் பெற்று மகிழ்ந்து தங்கள் இல்லங்களிலே வாழ்வாங்கு வாழ்வதற்கு அகரம் சென்றாயப்பெருமாள் அனுக்கிரகிக்கின்றார். அகரம் எப்படி வந்தது? அகரத்திலே சென்றாயப்பெருமாள் எப்படி குடிகொண்டிருக்கின்றான்? அங்கே இறைவன் சுயம்புவாக தோன்றியது எவ்வாறு? அவருடைய அருளாட்சி அங்கே எப்படி இருக்கிறது என்பதை இதோ உங்களுக்கு காட்டப்போகிறோம். அகரம் ஸ்ரீ சென்றாயப்பெருமாள் திருக்கோவிலின் கருவறையிலே அமர்ந்து அவரிடத்திலே உத்தரவு பெற்று, இறைவா, நீ இங்கு குடிகொண்ட காரணத்தையும் இங்கே வந்து நிகழ்த்திய அருள் நாடகத்தையும் இங்கே நீ அனுக்கிரகிக்கின்ற விதத்தையும் இங்கு எவ்வாறெல்லாம் நீ அருளாட்சி செய்கின்றாய் என்பதையும் கூறியருள வேண்டும் என்ற போது அங்கே எனக்கு நிஷ்டையிலே யோகத்திலே தியானத்திலே அருட்காட்சி கிடைத்தது. உடனே நான் படப்பிடிப்பை தொடங்கி விட்டேன். அற்புதமான இந்த சரித்திரம் இதோ வருகிறது, கேளுங்கள், கேட்டு இன்புறுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஆன்மீக மித்ரா அன்பர்களே, அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிற கருவறை திருச்செங்கோடு வட்டத்திலே அமைந்திருக்கிற அகரம் என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் அமைந்திருக்கிற ஸ்ரீ சென்றாய பெருமாள் கோவில். இந்த திருக்கோவில் அகரம் வெள்ளாஞ்செட்டியார் என்கிற சமூகத்தைச் சேர்ந்த எட்டு கோத்திரக்காரர்களுக்கு பொதுவான கோவில். எட்டு மகரிஷி கூட்டத்தார் இங்கே வந்து இந்த சென்றாய பெருமாளை வணங்குகிறார்கள். அற்புதமான ஆலயம். ஒரு நல்ல குக்கிராமத்திலே இந்த திருக்கோயிலானது அமைந்திருக்கிறது. அழகான கருவறை. இந்த அழகான கருவறையிலே சுவாமி சென்றாய பெருமாள் சுயம்பு மூர்த்தியாக அருட்காட்சி தருகின்றார். அற்புதமான கல் அலங்காரங்களாலே அபயகஸ்தம், வரதகஸ்தம், பாதங்கள், ஹாரம், சங்குச்சக்கர கதாபத்ம முத்திரை, மகர குண்டலம் என்கிற மகர பூஷணம், காது அலங்காரம், கல்லால் பதிக்கப்பெற்ற நாமம், அற்புதமான உயர்ந்த கிரீடம். ஒரு சுயம்புவாக புற்றுக்கு பக்கத்திலே பல ஆயிரம் ஆண்டுகளாக இங்கே சுயம்பு வடிவிலே சென்றாய பெருமாள் எழுந்தருளியிருக்கின்றார். பொதுவாகவே இது மாதிரியான கோவில்களை அடியேன் எங்கு தரிசித்தாலும் அங்கே ஒரே மாதிரியான கதையை கூறுவது வழக்கம். என்னவென்றால், ஆதி காலத்திலே பழங்காலத்திலே இது விவசாயிகள் மட்டுமே வசிக்கின்ற ஒரு பகுதியாக இருக்கிற போது அருகிலே இருக்கிற வையப்பமலை, மரப்பறை அங்காளம்மன் இது போன்ற கிராமங்களிலே இருந்து பசுமாடுகளை மேய்ப்பதற்காக இங்கே வருவார்கள். இது ஒரு விவசாய பகுதி, பெரும் காடு அந்த காலத்தில். அந்த மாதிரி வருகிற போது இங்கே ஒரு பசுவானது தினமும் இங்கே வந்து பால் சொரிந்து கொண்டிருந்தது.
இப்பொழுது நான் இங்கே உட்கார்ந்திருக்கிறேன். கருவறைக்கு பக்கத்திலே இருக்கிற அர்த்தகிரியிலே நான் உட்கார்ந்திருக்கிறேன். என்னுடைய ஜபத்திலே எனக்கு தெரிந்த என் உள்ளத்திலே இறைவனே புகுந்து சொல்லுகின்ற இந்த கதையை நான் சொல்லுகின்றேன். இது சத்தியம். அந்த பசுமாடுகளை மேய்த்து கொண்டு வருகிற சிறுவன் ஒரு மாடு மட்டும் வீட்டுக்கு வந்தால் கறவை தரமாட்டேன் என்கிறதே என்று அந்த ஒரு பசுவையும் கன்றையும் அவன் கண்காணித்து வருகிறான். ஒரு நாள் இந்த பசு கூட்டத்தை விட்டு நகர்ந்து தனியாக எங்கோ வருகிறதை பார்த்து கூப்பிடு தூரத்திலே மறைந்து மறைந்து அந்த மாட்டுக்கு தெரியாமல் இந்த சிறுவனும் வருகிறான். அப்பொழுது அவன் கண்ட காட்சி, இதோ நாம் இந்த கருவறையிலே எந்த பெருமாளை, சென்றாய பெருமாளை பார்த்து கொண்டிருக்கிறோமோ அந்த அற்புதமான கருவறைக்கு பக்கத்திலே இருக்கிற புற்றுக்கல்லிலே பசுமாடு தானாக மடியிலே இருந்து குடம் குடமாக பாலை அபிஷேகம் செய்யும் வேளை, குடம் குடமாக பாலை அபிஷேகம் செய்யும் வேளை, கோவிந்தனே உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம் என்று சொல்வது போல குடம் குடமாக பாலை சொரிய அந்த அற்புதமான அந்த காட்சியை பார்த்த பிறகு ஊரெல்லாம் ஒன்று கூடி அந்த இடத்திலே வந்து பார்க்கும்போது எம்பெருமான் பெருமாள் இங்கே சுயம்புவாக இருக்கின்றார். ஊர் தலைவருக்கும் இந்த பகுதியை ஆட்சி செய்து வந்த குறுநில மன்னனுக்கும் இந்த பகுதியை சார்ந்த ஜமீன்தாருக்கும் இன்னும் பாட்டாளி மக்களுக்கும் இந்த பகுதியிலே வந்த வசித்து வந்த ஐயர்களுக்கெல்லாம் ஒரே இரவிலே சொல்லி வைத்தது போல் நான் இங்கே அகரத்திலே சென்றாய பெருமாள் என்கிற பெயரிலே நான் வீற்றிருந்தருள் பாலிக்கின்றேன் என்று சொல்லி கனவிலே மறைகின்றார் எம்பெருமான். அடுத்த நாள் எல்லோரும் வந்து பார்க்க இந்த கோவில் கொஞ்சம் கொஞ்சமாக பெரியதாக ஆரம்பித்து இப்பொழுது இந்த கடந்த ஐம்பது வருடங்களுக்குள்ளாக அற்புதமான பெரிய கற்கோயிலாக அந்த கோவில் வளாகம் முழுவதையும் இப்பொழுது உங்களுக்கு நான் காட்ட இருக்கின்றேன். ஏற்கனவே கொஞ்சம் முன்பகுதியிலே காட்டியிருக்கின்றேன், மீதமுள்ள பகுதியையும் காணுங்கள். இந்த அகரம் வெள்ளாஞ்செட்டியார் எட்டு மகரிஷி கோத்திரங்களைச் சேர்ந்த அனைத்து செட்டியார் தனக்காரர்களும் தங்களுக்கெல்லாம் பொதுவாக ஒரு கோவில் வேண்டும் என்று சொல்லி இந்த கோவிலை பரம்பரையாக தத்தெடுத்து ஒற்றுமையாக அகரம் வெள்ளாஞ்செட்டியார் என்கிற சமூகமே நலம் பெறும் பொருட்டு ஒவ்வொரு அமாவாசையிலும் பௌர்ணமியிலும் விசேஷ காலங்களிலும் மிகச் சிறப்பாக பூசணைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது சமீபத்திலேதான் இரண்டு மாதங்களுக்கு முன்பாக இந்த கோவிலிலே திருக்குடமுழக்கு விழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மத்தியிலே நடந்தது. அந்த அற்புதமான காட்சியை கண்டு களியுங்கள். கண்ணன் கழலினை நன்னும் மனமுடையீர் என்னும் திருநாமம் திண்ணம் நாரணமே என்று சொல்வது வழக்கம். சதா எம்பெருமானையை நினைக்கின்ற நல்ல பக்தர்களுக்கு எம்பெருமான் இப்படி அருட்காட்சியை தென்கின்றான். என்ன அற்புதமான கோலாகலமான காட்சி! அந்த பெருமாளை பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போல இருக்கிறது. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.